மாநில அரசுகள் நிறைவேற்றும் சட்டங்கள் மீது காலம் தாழ்ந்து முடிவெடுப்பதும் அல்லது கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழ் எடுக்கப்படும் நடவடிக்கைகளும் ஆபரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெத் என்பது போல் இருப்பதாக உச்சநீதிமன்றம் கடிந்துரைத்துள்ளது.
மாநில அரசு இயற்றும் சட்டங்கள் மீது முடிவெடுக்க ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ள நிலையில் இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்திடம் பதினான்கு வினாக்களை குடியரசுத் தலைவர் எழுப்பியிருந்தார். இன்று இவ்வழக்கு விசாரணையின் போது ஆளுநர் ஒரு சட்டத்தை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினால் குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் வழங்கலாம் அல்லது நிறுத்தி வைக்கலாம் எனவும், இல்லையென்றால் சட்டப்பேரவைக்கு திருப்பி அனுப்புமாறு ஆளுநருக்கே அனுப்பலாம் என நடுவண் அரசு தெரிவித்தது. சட்டங்கள் மறுபரிசீலனைக்காக அனுப்பப்பட்டால் சட்டமன்றங்கள் அவற்றை ஆறு மாதங்களுக்குள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் எனவும் எடுத்துரைக்கப்பட்டது. இதற்கு நீதிபதிகள் சட்டத்தை நிறுத்தி வைப்பது என்றால் என்ன பொருள் எனவும், சட்டத்துக்கு ஒப்புதல் அளிக்கவும் இல்லை, திருப்பி அனுப்பவும் இல்லை, ஆனால் நிறுத்தி வைக்கப்பட்டது என்றால் அவ்வாறு எவ்வளவு காலத்துக்கு நிறுத்தி வைக்க முடியும் என வினா தொடுத்தனர். இதற்கு நிறுத்தி வைக்கப்படுகிறது என்றால் அந்த சட்டம் செயலிழந்து விட்டது என்பது பொருள் என நடுவண் அரசு தெரிவித்தது. இதற்கு நீதிபதிகள் சட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டால் செயலிழந்து விட்டது என்பதை ஏற்க முடியாது என்றதோடு பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓர் அரசு ஆளுநரின் விருப்பப்படிதான் செயல்படும் என்பது போல் ஆகிவிடும் என தெரிவித்தனர். தமிழ்நாடு அரசின் வழக்கில் ஆளுநர் பத்து சட்டங்களை நிறுத்தி வைப்பதாக கூறிவிட்டு நிறுத்தி வைத்தது குறித்து அரசுக்கு எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை என கூறிய நீதிபதிகள் சட்டங்கள் சரியாக இருப்பதாகவும் அதை செயல்படுத்துவதில்தான் சிக்கல் ஏற்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தனர். வேண்டுமென்றே இழுத்தடிப்பது அரசு நிறைவேற்றும் சட்டங்களின் மீது மட்டுமல்லாமல் கட்சித்தாவல் சட்டத்தில் முடிவெடுக்க பேரவைத் தலைவர்கள் காலதாமதம் செய்யும் போதும் ஆபரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெத் என்பது போல் இருப்பதாகவும், இதனால்தான் நீதித்துறையின் மறு ஆய்வு என்பது இன்றியமையாததாக இருப்பதாகவும் தெரிவித்தனர். சட்டமன்றம் மறு நிறைவேற்றம் செய்து சட்டங்களை அனுப்பும்போது ஆளுநர்கள் அதற்கு ஒப்புதல் கொடுத்துத்தானே ஆக வேண்டும் எனவும், அதுதானே அரசியல் சட்டம் எனவும் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் வினா எழுப்பிய போது அவ்வாறு இல்லை என கூறிய நடுவண் அரசு ஒப்புதல் அளிக்கலாம் அல்லது குடியரசுத் தலைவருக்கு திருப்பி அனுப்பலாம் என விடையளித்தது. இதையடுத்து வழக்கு விசாரணை நாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.